ஆண்டவர் இயேசுவில் என் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நவம்பர் மாதம் இறந்தாரை சிறப்பாக நினைவு கூறும் மாதம். நவம்பர் மாதம் 2ஆம் தேதி உலக அளவில் அன்னையாம் திரு அவை மரித்த நம்பிக்கையாளர்களின் நினைவை கொண்டாடுகிறார். நாமும் நம்முடைய மறைமாவட்டத்தில் எல்லா பங்குகளிலும் கிளை பங்குகளிலும் இந்த நாளை நினைவு கூர்ந்து கல்லறைகளுக்கு சென்று ஜெபித்து கல்லறைகளை மந்திரித்து மரித்த ஆன்மாக்களுக்காக ஜெபித்து வந்திருக்கிறோம். இன்றைய நாளில் நம்முடைய மறைமாவட்டத்தின் அருள் பணியாளர்கள் அனைவரும் கூடி மிகச் சிறப்பாக நமது மறைமாவட்டத்தில் உழைத்து அவர்களுடைய பணிக்கான பரிசை பெறுவதற்காக நம்மை விட்டு சென்றிருக்கக்கூடிய நம்முடைய முதல் ஆயர் எட்வர்ட் பிரான்சிஸ் அவர்களுக்காகவும் 37 அருள் தந்தையர்களுக்காகவும் நம்முடைய மறைமாவட்டத்திற்கு உழைப்பால் அல்ல நிதியால் உதவி செய்த பேர் உபகாரிகளுக்காகவும் மன்றாடுவதற்காக நாம் இங்கே குழுமியிருக்கிறோம். ஒரு வகையில் நன்றியுணர்வோடும் மறுவகையில் நம்பிக்கையோடும் இங்கே வந்திருக்கிறோம். நமக்கு முன் சென்ற நல்லவர்கள், நமது இறை நம்பிக்கைக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர்கள், முன்னோடிகளாக திகழ்ந்தவர்கள், நம்பிக்கையின் அடையாளங்களமாக இருந்தவர்கள், இவர்களுக்காக இறைவனுக்கு நன்றி கூறவும் அதே வேளையில் அவர்களுடைய வாழ்வின் பலனை, பிரதிபலனை அவர்கள் விண்ணகத்திலே அடைந்து கொள்ளவும் வேண்டும் என்று நம்பிக்கையோடு அவர்களுக்காக ஜெபிக்கவும் வந்திருக்கிறார். இந்த நாளில் நம்முடைய உயிர்ப்பு பற்றிய நம்பிக்கை, விண்ணக வாழ்வு பற்றிய நம்பிக்கை தான் நம்மை இவ்வாறு நவம்பர் மாதம் 2ஆம் தேதியும் இன்றைய நாளும், ஏன் இந்த மாதத்தில் எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் கல்லறைகளை சந்தித்து இறந்த நம்பிக்கையாளர்களுக்காக நாம் ஜெபிப்பதற்கு காரணம் என்ன என்றால் நம்முடைய மறு உலக வாழ்வு பற்றிய நம்பிக்கை.
உயிர்ப்பு வாழ்வு பற்றிய நம்பிக்கை, விண்ணக வாழ்வு பற்றிய நம்பிக்கை, இதுதான் நம்மை இவ்வாறு இந்த செயல்பாடுகளுக்கெல்லாம் நம்மை அழைத்துச் செல்கிறது. இறந்தவர்கள் வாழ்வார்கள் இந்த நம்பிக்கை உலக சமயங்கள் எல்லாவற்றிலும் இருக்கின்றன. ஒரு சில கொள்கைகள் சார்ந்த மதங்கள் தவிர்த்து எல்லா சமயங்களும் இறந்தவர்கள் இறைவனில் துயில் கொள்வார்கள், வாழ்வார்கள் என்று நம்புகின்றன. நம்முடைய கிறிஸ்தவ மதம் யூத மதத்தினுடைய ஒரு தொடர்ச்சி என்றும் சொல்லலாம். இந்த யூத மதத்திலேயே இறந்தவர்கள் வாழ்வார்கள் என்ற நம்பிக்கை காணப்பட்டது. இறந்தவர்கள் உயிர்த்தெழுவார்கள் என்ற நம்பிக்கை காணப்பட்டது. சரியாக சொல்ல வேண்டும் என்றால், பழைய ஏற்பாட்டின் முதல் பகுதியிலே இந்த இறந்தவர்கள் வாழ்வார்கள் என்ற நம்பிக்கை அவ்வளவு காணப்படவில்லை. ஆனால் நல்லவர்கள், நேர்மையாளர்கள் பாதாளத்திற்கு சென்று மெசியாவுக்காக காத்திருப்பார்கள் என்ற நம்பிக்கை இருந்தது. பழைய ஏற்பாட்டினுடைய இரண்டாவது பகுதியிலே இறந்தவர்கள் கண்டிப்பாக உயிர்த்தெழுவார்கள் என்ற நம்பிக்கை அதிகமாக காணப்படுவதை நாம் பார்க்கிறோம். இறந்தோர்களுடைய திருப்பலியிலே நாம் வாசிக்கக்கூடிய மக்கபேருக்கு எழுதப்பட்ட வாசகங்கள், அதே போல இன்று நாம் வாசிக்க கேட்ட சாலமோனின் ஞானநூல் வாசகங்கள் எல்லாம் பழைய ஏற்பாட்டின் பிற்பகுதியிலேயே உயிர்ப்பு பற்றிய நம்பிக்கை காணப்பட்டது என்பதனை நமக்கு சொல்கிறார். இறந்தவர்கள் இரவாமையில் வாழ்கிறார்கள் என்று இன்றைய முதல் வாசகம் நமக்கு சொன்னது. எனவே இரவாமை என்பதுதான் மனித இயல்பு என்பதை சொல்கிறார். கடவுள் உலகில் அனைத்தையும் படைத்தார். இயற்கையை படைத்தார், பறவைகளை படைத்தார், விலங்குகளை படைத்தார். அதற்கு பிறகு மனிதனை படைத்தார். உலக இயற்கையும் பறவைகளும் விலங்குகளும் மனிதனிடமிருந்து வேறுபட்டவையாக கடவுள் படைத்தார். இதனை தொடக்க நூல் 1-2 அதிகாரங்கள் தெளிவாக சொல்கின்றன. தொடக்க நூல் 1:27, கடவுள் மானிடரை படைத்தார், அவர்களை தம் உருவில் படைத்தார் என்று சொல்கிறார். இந்த மொழிபெயர்ப்புக்கு செல்வோம் என்று சொன்னால், ஆங்கிலத்திலே God created human beings in his image and likeness என்று சொல்கிறார். இமேஜ், கடவுளுடைய உருவிலும் அவருடைய சாயலிலும் படைத்தார் என்று சொன்னால், கடவுளுடைய இமேஜ் என்பது என்ன? அன்புதான் அவருடைய இமேஜ். கடவுள் அன்பாக இருக்கிறார் என்று திருத்தூதர் யோவான் அவருடைய திருமடல் 1:4-18 குறிப்பிடுகிறார். எனவே கடவுளுடைய சாயல் என்பது அவருடைய அன்பு, அவருடைய சாயல் என்பது இரவாமை, இம்மார்டாலிட்டி. எனவே கடவுள் அவருடைய இயல்பாகிய இரவாமையில் மனிதர்களை படைத்திருக்கிறார். அதனால் தான் நாம் இறக்க மாட்டோம் என்ற நம்பிக்கையை தொடக்கத்திலிருந்தே நாம் பெற்றிருக்கிறோம். எனவே இரவாமைக்காக மனிதர்கள் படைக்கப்பட்டவர்கள் என்று தொடக்க நூல் மிக தெளிவாக சொல்கிறது. கடவுளுடைய இயல்பில் ஊன்றிய காரணத்தினால், கடவுளுடைய இயல்பு என்பது சாகாமை, இரவாமை, எப்பொழுதும் வாழ்வது என்பதனால் மனிதர்கள் இறந்தாலும் வாழ்வார்கள். எனவே கல்லறை என்பது டிரான்சிட் பிளேஸ் தான், நாம் கடந்து செல்லுகிற இடம்தான். சில இடங்களுக்கு இங்கிருந்து அமெரிக்காவுக்கு செல்ல வேண்டும் என்றால் ஒன்று கல்ஃப் கண்ட்ரீஸில் அல்லது ஐரோப்பிய நாடுகள் ஒன்றிலே இறங்கி ஃப்ளைட்டை மாற்றணும். ஒரே ஃப்ளைட் கிடைப்பது என்பது கடினம். அதுபோலத்தான் பிளேஸ் ஆஃப் டிரான்சிட் தான் கல்லறை. நம்முடைய இறந்தவர்களுக்கான திருப்பலியினுடைய தொடக்க உரையிலே நாம் பாடுகிறோம், இறப்பினால் வாழ்வு அழிக்கப்படுவதே இல்லை, மாறாக அது மாற்றுரு பெறுகிறது, கெட்ஸ் டிரான்ஸ்ஃபார்ம்டு என்று சொல்லுகிறோம். எனவே இதுதான் மனித வாழ்க்கையினுடைய இயல்பு. கடவுளுடைய இயல்பில் ஊன்றிய காரணத்தினால் கடவுள் போல் மனிதர்கள் வாழ்வார்கள். இதுதான் முதல் செய்தி. இதனை மெய்யியலும் தெளிவாக வலியுறுத்துகிறது. நமது 20ஆம் நூற்றாண்டினுடைய சிறந்த இறையியலாளர்களில் ஒருவரான கால்ரானர் மெய்யியல் பாணியிலே இதனை அணுகுகிறார். The nature of man, மனிதனுடைய இயல்பு என்ன என்று கேள்வி கேட்கிற அவர், இந்த உலகிலே வாழ்ந்து உலகிலேயே மரித்து விடுவது இல்லை, மாறாக கடந்து நிற்பது என்று சொல்கிறார். Transcendence is the nature of man, woman. எனவே இந்த கடப்பு நிலைதான் மனிதனுடைய நிலை. அதனால்தான் தமிழிலே இறைவனை கடவுள் என்று சொல்லுகிறார். கடந்து உள்ளவர். அவர் எதையெல்லாம் கடந்து இருக்கிறார்? காலத்தை கடந்திருக்கிறார், இடத்தை கடந்திருக்கிறார். இடத்தையும் காலத்தையும் கடந்திருப்பதால் டைம் அண்ட் ஸ்பேஸ். நாம் இதனால் கட்டுப்பட்டு இருக்கிறோம். இந்த உலகில் இருக்கிற பொழுது டைம் அண்ட் ஸ்பேஸ், இன்றைக்கு நாம் இருக்கிறோம், இதேபோல் நாளைக்கும் இன்றையில் இருக்க மாட்டோம், நாளையில் இருப்போம். காலம் கடந்து விடுகிறது.
இடம் சிவகங்கையில் இருந்தால் மதுரையில் இருக்க முடியாது, மதுரையில் இருந்தால் சென்னையில் இருக்க முடியாது. எனவே காலத்தாலும் இடத்தாலும் கட்டுப்படுத்தப்படுகிறவர்கள் இந்த உலகில் வாழ்கிற மனிதர்கள். ஆனால் கடவுள் காலத்தாலும் இடத்தாலும் கட்டுப்படுத்தப்படாதவர். அவருடைய இயல்பு என்பது டிரான்செண்டன்ஸ், இது இரண்டையும் கடந்திருக்கிறார். இந்த உலகத்தின் இயல்புதான் காலம், இடம், இவற்றை கடவுள் கடந்திருக்கிறார். அதுபோல மனிதர்களும் கடந்து இருப்பார்கள். காலத்தை கடந்து வாழக்கூடிய தகுதி படைத்தவர்கள் மனிதர்கள் என்ற செய்தியை கார்ல் ரானர் சொல்லுகிறார். எனவே முதலிலே கடவுளின் இயல்பில் நாம் ஊன்றியிருக்கிறோம். எனவே வாழ்வால் சாவால் நாம் அழிக்கப்படுவதில்லை, நமது வாழ்வு முடிவடைந்து விடுவதில்லை, அது தொடர்கிறது, அடுத்த வாழ்வின் மறுகரையை நோக்கி செல்கிறது என்பதுதான் முதல் செய்தி. இரண்டாவதாக அப்படி செல்கிறது என்பதற்கான உறுதி எங்கே இருக்கிறது என்று சொன்னால், நிரூபணம் எது என்று சொன்னால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பிலே நம்முடைய உயிர்ப்பெல்லாம் ஊன்றியிருக்கிறது. இதனை 1 கொரிந்தியர் 15வது அதிகாரத்தில் மிக தெளிவாக புனித பவுல் சொல்லுகிறார். அவர் முதல் பகுதியிலே இயேசுவினுடைய உயிர்ப்பு பற்றியும், இரண்டாவது பகுதியில் அதே அதிகாரத்தில் இயேசுவின் உயிர்ப்பின் காரணமாக இறந்த அனைவரும் உயிர்த்தெழுவர் என்ற செய்தியையும் குறிப்பிடுகிறார். இப்படி சொல்லிவிட்டு அவர் சொல்லுகிறார், நான் அறிவித்த செய்தியை நம்புகிறவர்களுக்கு மீட்பு உண்டு என்று சொல்லுகிறார். எனவே இயேசு உயிர்த்தார், அவருடைய உயிர்ப்பில் நாமும் உயிர்த்தெழுவோம் என்று நம்புகிறவர்கள் மீட்பு பெறுவார்கள் என்ற செய்தியை மிக அழகாக புனித பவுல் சொல்லுகிறார். ஆண்டவர் இயேசுவின் காலத்தில் அவர் இறந்து உயிர்த்தார். அதற்கு முன்பாக அவர் இறந்தவர்களை உயிர்ப்பித்திருக்கிறார். அவர் இறந்தவர்களை உயிர்ப்பித்த செய்திகள் மார்க்கு, லூக்கா, யோவான் ஆகிய 3 நற்செய்திகளில் காணப்படுவதை நாம் பார்க்கிறோம். மார்க்கு நற்செய்தி 5:41 வீட்டில் இறந்து கிடந்த, படுக்கையிலேயே இறந்து போன சிறுமியை பார்த்து தலித்தாக்கும் நான் உனக்கு சொல்லுகிறேன். மார்க்கு 5:41, நான் உனக்கு சொல்கிறேன் எழுந்திரு என்று சொல்லுகிறார். தூங்கி கிடந்த சிறுமி போல இறந்து கிடந்த சிறுமி எழுந்து விடுகிறார். லூக்கா நற்செய்தி 7:14 ஒரு இளைஞன் முதல் உயிர்ப்பு ஒரு சிறுமிக்கு, ஒரு குழந்தைக்கு, இரண்டாவது ஒரு இளைஞனுக்கு. அவன் இறந்து வீட்டை விட்டு பாடை கட்டி தூக்கி தெருவிற்கு வந்து விட்டார்கள். அதற்கு பிறகு அங்கே தெருவிலே நின்று நிறுத்தி ஆண்டவர் இயேசு, இளைஞனே உனக்கு சொல்லுகிறேன் எழுந்திரு என்று சொல்லுகிறார். அவன் எழுந்திருக்கிறான். லூக்கா 7:14. இறுதியாக யோவான் நற்செய்தி 11வது அதிகாரத்திலே 43வது வசனத்திலே ஆண்டவர் இயேசு லாசரே வெளியே வா என்று சொல்லுகிறார். 4 நாட்கு முன்பாக புதைக்கப்பட்ட அந்த லாசர் கல்லறையிலிருந்து வெளியே வருகிறார். இந்த லாசர் பற்றிய அவருடைய உயிர்ப்பும், உயிர்ப்பு பற்றிய இயேசுவுக்கும் மார்த்தாவுக்கும் இடையே நிகழ்ந்த உரையாடலையும் நாம் வாசிக்க கேட்டோம். இந்த 3 நிகழ்ச்சிகள், 3 நபர்களை இயேசு உயிர்த்தெழச் செய்தார் என்ற வருணனை, மற்ற இரண்டும் சிறுமியை உயிர்த்தெழச் செய்தது, இளைஞனை உயிர்த்தெழச் செய்தது, இது இரண்டும் ஒரு பத்தியிலே சொல்லி முடிக்கப்பட்டு விட்டார். ஆனால் யோவான் நற்செய்தியில் லாசருடைய உயிர்ப்பு ஒரு பெரும் கதையாடலாக 11வது அதிகாரம் முதல் வசனம் தொடங்கி 54 வசனம் வரைக்கும், சரியாக சொல்ல வேண்டும் என்றால் 44 வசனம் வரைக்கும் ஒரு பெரிய பகுதியிலே லாசருடைய இறப்பு, அவருடைய உயிர்ப்பு பற்றி பேசப்படுகிறது. இங்கே பார்த்தீர்கள் என்றால் ஆண்டவர் இயேசு லாசர் இறக்கப் போகிறார் என்று தெரிந்தும் போகாமல் இருந்து விடுகிறார். அதற்கு பிறகு வாருங்கள் போவோம், நம் சகோதரன் லாசர் உறங்குகிறான். நாட்டிலே இருக்கக்கூடிய இறந்தவர்களுடைய அடக்கச் சடங்குகளை ஒத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் ஐரோப்பாவிலே அந்த நிகழ்ச்சி என்பது முற்றிலுமாக வித்தியாசமாக இருக்கும். இறந்தவுடன் மாச்சரிக்கு தூக்கி கொண்டு போய் விடுவார்கள். அங்கே வைத்து விட்டு ஒரு 8 நாள் கழித்துத்தான், 6 நாள் கழித்துத்தான் நேர கோயிலுக்கு கொண்டு வந்து திருப்பலி நிறைவேற்றி, அல்லது அதற்கென்று கோவில்கள் இருக்கும், கல்லறைகளிலே கோவில் இருக்கும், அங்கே அவர்களுக்கு திருப்பலி நிறைவேற்றி அங்கே அடக்கம் செய்து விடுவார்கள். ஆனால் இறந்தவர்களுக்கும் அவர்கள் வாழ்ந்த வீட்டுக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கும். ஆனால் நம் நாட்டில் அன்று பாலஸ்தீனத்தில் இருந்தது போல அவர்களை எங்கு செத்தாலும் வீட்டுக்கு கொண்டு வந்து விடுகிறோம். அமெரிக்காவில் செத்தவங்களை கூட வீட்டில் கொண்டு வந்து வைத்து விட்டு அதற்கு பிறகு கல்லறைக்கு சென்று புதைக்கிறோம். இத்தகைய ஒரு பழக்கம் அங்கே இருந்தது.
இறந்தவருடைய செய்தியை கேள்விப்பட்ட எல்லோரும் வருவார்கள். உடனே வர முடியாதவர்கள் மறுநாள் மறுநாள் வருவார்கள். இப்படித்தான் மார்த்தா மரியா வீட்டிற்கு ஆண்டவர் இயேசு செல்கிற பொழுது ஒரு பெரும் கூட்டம் துக்கம் விசாரிப்பதற்காக வந்திருக்கிறார். இதனை பற்றி இந்த அடக்கச் சடங்குகள், இயேசுவினுடைய காலத்தில் நிகழ்ந்த அடக்கச் சடங்கு பற்றி சொல்லுகிற வில்லியம் பார்க்லே மிக அழகாக சொல்லுகிறார். இந்த நம்முடைய நாட்டில் இருப்பது போலதான் இறந்தவரை அதே நாள் அல்லது அடுத்த நாள், மிஞ்சி போனால் மூணாவது நாள் அடக்கம் செய்து விடுவோம். இந்த வழக்கம் அங்கேயும் இருந்தது, வெப்பத்தின் காரணமாக, காலச்சூழலின் காரணமாக. அப்படி கல்லறைக்கு எடுத்து செல்லுகிற பொழுது நம்முடைய தமிழகத்தில் இல்லாத பழக்கம், தமிழகத்திலே பெண்கள் வீட்டிலிருந்து பாடியை தூக்கின உடனே அப்படியே வீட்டில் இருந்து விடுவார்கள். மிஞ்சி போனால் எங்க ஊர்ல தெரு முனை வரைக்கும் வருவார்கள். தெருவை ஆசந்தி கடக்கிற பொழுது அவர்கள் நின்று விடுவார்கள். ஆண்கள் மட்டும்தான் கல்லறைக்கு போய் அடக்கம் செய்கிற வழக்கம். ஆனால் பாலஸ்தீனத்திலே இந்த கடைசி பயணம் என்பது ஒரு ப்ரொசஷன் போலதான் இருக்கும். முதலிலே செல்பவர்கள் யார் என்று சொன்னால் பெண்கள் என்ற ஒரு செய்தியை சொல்லுகிறார். ஏன் பெண்கள் முதலிலே சென்றார்கள் என்றால் அதற்கு சொல்லப்படுகிற காரணம் அது இன்றைக்கு இறை எல்லை கேள்விக்கு உட்படுத்தப்படலாம். காரணம், பாவம் பெண் வழியாக இந்த உலகத்தில் நுழைந்த காரணத்தினால் பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தின் அந்த அடக்கத்திற்கு பெண்கள் முதலிலே செல்ல வேண்டும் என்ற வழக்கம் யூத நாட்டிலே இருந்திருக்கிறார். எனவே எப்படி அதற்கு பிறகு அவரை அடக்கம் செய்த பிறகு சின்ன சின்ன 2-3 இரங்கல் உரைகள் இருக்கும். நாம் இப்பொழுது அடக்கம் செய்கிறவர் கோவிலிருந்து எடுத்துச் செல்லப்படும் முன் கோயிலே வைத்து இரங்கல் உரை நிகழ்த்துகிறோம். அப்பேற்பட்ட இரங்கல் உரை அங்கேயும் நிகழ்ந்தது. ஆனால் ஆண்டவர் இயேசு அந்த இரங்கல் உரையை வருகிற வழியிலேயே, யூதேயாவுக்கு பெத்தானியாவுக்கு செல்லுகிற வழியிலேயே நிகழ்த்துவதைத்தான் நாம் பார்க்கிறோம். அதுதான் ஒரு நீண்ட உரையாக நமக்கு தரப்பட்டிருக்கிறார். இறுதியாக மார்த்தாவுக்கும் ஆண்டவர் இயேசுவுக்கும் உள்ள உரையாடலில் மார்த்தா நம்புகிறார், அவர்தான் உயிர். அதனை ஆண்டவர் இயேசுவே சொல்லுகிறார் 11:25, உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே, என்னில் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வர். உயிரோடு இருக்கும்போது என்னிடம் நம்பிக்கை கொள்ளும் எவரும் என்றுமே சாக மாட்டார் என்று சொல்லுகிறார். இதை நம்புகிறாயா என்று கேட்கிறார். அதற்கு பதில் மார்த்தா அழகாக, நீரே மெசியா, நீரே ஆண்டவர், நீரே இறைமகன், நீரே உலகிற்கு வரவிருக்கிறவர் என்று நம்புகிறேன் என்று சொல்லுகிறார். எனவே அவருடைய நம்பிக்கையும் ஒரு காரணமாகிறது அவருடைய சகோதரன் உயிர் பெறுவதற்கு. எனவே ஆண்டவர் இயேசு இப்படி 3 பேரை உயிர்த்தெழச் செய்திருக்கிறார். இதனை ஆங்கிலத்திலே ரெசுசிட்டேஷன் என்று சொல்வார்கள். ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுந்தார், அது ரெசுசிட்டேஷன் அல்ல, அது ரெசுரெக்ஷன் என்று சொல்வார்கள். இந்த ரெண்டு உயிர்ப்புக்கும் தமிழ்ல வேற வார்த்தை கிடைக்கல. ரெசுசிட்டேஷன் என்பது என்ன என்று சொன்னால், உயிர்த்தவர் மறுபடியும் இறப்பார். ஆனால் ரெசுரெக்ஷன், உயிர்த்தவர்கள் மறுபடி இறக்க மாட்டார்கள். ஆண்டவர் இயேசு உயிர்த்தார், அவர் மறுபடி நூலிலே பெனடிக்ட் முதல் தொகுதியிலே மிக அழகாக சொல்லுகிறார். என்னுடைய இயேசுவே ஆண்டவர் என்ற நூலிலே அதை மேற்கோள் காட்டியிருக்கிறேன். எனவே எப்படி ஆண்டவர் இயேசுவினுடைய உயிர்ப்பு சாகாமைக்கு நிகழ்ந்த ஒரு நிகழ்வு, ஒரு பிரிட்ஜ். அதனால்தான் ஆண்டவர் இயேசு உயிர்த்து 40 நாட்கள் தன்னுடைய உயிர்ப்பின் தன்மையை தான் உயிர்த்ததை நிலைநாட்டிவிட்டு, உறுதி செய்துவிட்டு, நிரூபித்து விட்டு விண்ணகம். எனவே அவரை பற்றி சொல்லுகிற பொழுது இருக்கிறார். ஒன்று இந்த பௌதீக உடல், பயாலஜி உடன் மண்ணிலிருந்து வந்தது மண்ணுக்கு போய்விடும். உயிர்ப்பு, உயிர், உடல். அதிலேதான் மகதலா மரியா போன்றோர் இயேசுவினுடைய சீடர்கள் அவரை உயிர்த்து விட்டார் என்று உறுதி செய்கிறார்கள். ஆனால் என்ன என்றால் அது உடல், அதனை பார்க்க முடியும். உடல் என்பது என்ன? ஒரு அடையாளம், ஐடென்டிட்டி. என்னுடைய உடலை வைத்து நீங்கள் இன்னார் என்று புரிந்து கொள்கிறீர்கள். அதுபோலதான் பற்றி பிடித்து வை உயிர்த்தவரை காவல்துறை கைது மரியிடம் சொல்கிறார், என்னை இப்படி பற்றி கொள்ளாதே. காரணம் என்ன? பற்றி கொள்ள முடியாது. அதிலிருந்து அவர் விண்ணகம் சென்ற பிறகு அந்த ஆன்மீக உடல் விண்ணக உடலுக்கு சென்று விட்டார் என்று புனித தந்தை பீட் கிரிஃபிஸ் என்ற இறையியலார் சொல்வார். எனவே 3 உடல்கள். இயேசு உலகில் வாழ்ந்தபோது இந்த பௌதிக உடலிலும், உயிர்த்த போது உயிர்ப்பு உடலிலும், இப்பொழுது விண்ணகத்திலே ஆன்மீக உடலிலும் ஸ்பிரிச்சுவல் பாடி இருக்கிறார்.
நாம் எத்தகைய உடலை பெறப்போகிறோம்? நாமும் நம்முடைய விசுவாச அறிக்கையிலே உடலின் உயிர்ப்பை நம்புகிறேன் என்று சொல்லுகிறோம். இதுதான் அது. எனவே நாம் இந்த பௌதிக உடலில் இருக்கிறோம். இந்த பௌதிக உடல் இந்த இலை சருகாகி விழுவது போல இந்த உடல் விழுந்துவிடும். ஆனால் உயிர்ப்பு உடலுக்கு நாம் உயிர் செல்வோம். அதிலிருந்து விண்ணக உடலுக்கு செல்வோம். ஆன்மீக உடலிலே விண்ணகத்திலே எப்பொழுதும் இருப்போம் என்ற நம்பிக்கை தான் நமக்கு இயேசுவினுடைய உயிர்ப்பு வழியாக தரப்படுகிறது. எனவே இத்தகைய மிக அற்புதமான உயிர்ப்பு வாழ்வு, விண்ணக வாழ்வு நமக்கு உண்டு என்ற நம்பிக்கையை தருகிற இந்த இரண்டு பழைய ஏற்பாட்டு புதிய ஏற்பாட்டு, குறிப்பாக புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் இயேசுவினுடைய உயிர்ப்பு உணர்த்துகிற செய்தியை உணர்ந்தோம் என்றால் இந்த உயிர்ப்பு வாழ்வில் நிலையான வாழ்விலே நாம் நம்பிக்கை கொள்வோம். எனவே அத்தகைய நிலையான வாழ்வில் நம்பிக்கை கொள்ள நாம் அழைக்கப்படுகிறோம். இறுதியாக மிகச் சுருக்கமான செய்தி, நாம் பிறந்த பொழுது எதனையும் கொண்டு வரவில்லை. நாம் பிறந்த பொழுது நம்முடைய பெற்றோர்கள் நமக்கு கொடுக்கப்பட்டார்கள், நமது குடும்பம் நமக்கு கொடுக்கப்பட்டது, நமது கல்வி நமக்கு கொடுக்கப்பட்டது, நமது உடை நமக்கு கொடுக்கப்பட்டது, நமது பதவி நமக்கு கொடுக்கப்பட்டது, நமது செல்வாக்கு நமக்கு கொடுக்கப்பட்டது. சாகிற பொழுது இது எதையும் நாம் எடுத்து செல்ல போவதில்லை. நீ செல்லவில்லை என்றால் உங்கள் வாரிசுகளோ அல்லது அருகில் இருப்பவர்களோ அவற்றை எடுத்துக்கொள்வார்கள். அப்படி தாமாக எடுத்துக்கொள்கிறவர்கள் உங்களை நினைக்க மாட்டார்கள். மாறாக நீங்கள் பெற்றதை கொடுத்து விட்டு செல்பவர்கள் உங்களுடைய பணத்தை, உங்களுடைய பதவியை, உங்களுடைய செல்வாக்கை, உங்களுடைய வாழ்வை கொடுத்து வாழ்வை உருவாக்கி பிறருக்கு கொடுத்து விட்டு சென்றீர்கள் என்றால், நாம் கொடுத்து விட்டு சென்றோம் என்றால் அவர்கள் நன்றியுணர்வோடு நம்மை நினைவு கூர்வார்கள். நாம் அப்படி இரண்டு இடங்களிலே நிலையாக வாழ முடியும். ஒன்று, இந்த பூ உலகில் நாம் யாருக்கெல்லாம் கொடுத்து செல்கிறோமோ அவர்களுடைய மனங்களிலும், மறு உலகில் விண்ணகத்திலே மூவொரு இறைவனின் திருமுனையிலே அவருடைய முகத்தை முகமுகமாக தரிசித்து வாழ்கிற விண்ணக வாழ்வையும் பெற்றுக்கொள்வோம். இவ்வாறு அர்த்தமுள்ள வாழ்வு வாழ்ந்து கொடுத்து விட்டு சென்று நாம் பெற்றதையெல்லாம் கொடுத்து விட்டு செல்ல வேண்டும். அப்பொழுது நாம் இந்த உலகில் மனிதர்களுடைய மனங்களிலே வாழ்வோம். இரண்டாவதாக விண்ணுலகில் வாழ்வதற்கு இறை இயல்பில் நாம் ஊன்றியவர்கள் என்பதையும் இயேசுவின் உயிர்ப்பில் நமக்கு அத்தாட்சி தரப்பட்டுள்ளது என்பதையும் நம்புகிறோம் என்று சொன்னால் மறு உலக வாழ்வை நாம் பெற்றுக்கொள்வோம். உயிர்ப்பும் உயிரும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே. அவரில் நம்பிக்கை கொள்பவர்கள் இறப்பினும் வாழ்வார்கள். ஆமேன்.